பட்டி தொட்டி எல்லாம் மூலை முடுக்கெல்லாம் எந்த சகோதர சகோதரியை பார்த்தாலும் கூட ஒரு புன்முறுவலோடு மகிழ்ச்சியாக மோடி ஐயாவுடைய ஆட்சி நன்றாக இருக்கின்றோம், எங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கின்றோம், இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் இருக்கின்றார்கள், அவர்களும் வணக்கம் சொல்கின்றார். மோடியினுடைய ஆட்சி இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு தெரியும். உலகத்திலே 19 நாடுகள் அமைப்புகள் மோடி அவர்களுக்கு அந்த நாட்டினுடைய உயரிய விருது கொடுத்திருக்கிறார். 19 நாடுகளும் அமைப்புகள், அதில் 8 இஸ்லாமிய நாடுகள் தன்னுடைய உச்சகட்ட விருதை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இஸ்லாமிய நாடுகள் கொடுத்திருக்கிறார். ஆனா இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியாது. இங்க பாருங்க, திருமாவளவன் அண்ணன் என் நண்பர் தான், வெல்லும் சனநாயக மாநாடுன்னு போட்டிருக்கார். அண்ணன் உண்மையாலுமே சனநாயகத்தை பத்தி என்ன பேசணும்? ஏன்னா இந்த ஊர்ல ஒரு திமுக எம்பி ஒரு கூலி தொழிலாளி அடிச்சே கொண்டாரு, அதுக்கு கைது இல்லையே, அதை பத்தி பேசினா சனநாயகம் வெல்லும். இல்ல இன்னைக்கு ஒரு எம்எல்ஏ இருக்காரு சென்னையில, கருணாநிதி அந்த எம்எல்ஏ பேரு, அவருடைய பையன் வீட்டுல பட்டியலின சகோதரியை சூடு வைத்து கொடுமைப்படுத்தியிருக்கின்றார்கள், இன்னும் கைது நடக்கல, அதை பத்தி பேசினா சனநாயகம் வெல்லும். வேங்கை வயல்ல மக்கள் குடிக்கக்கூடிய தண்ணியில மனித மலத்தை கலந்து 14 மாதங்கள் ஆகிறது, இன்னும் யாரும் கைது செய்யப்படவில்லை, அதை பத்தி பேசினா சனநாயகம் வெல்லும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய 38 மாவட்டத்தில் 37 மாவட்டத்தில் பட்டியலின சகோதர சகோதரிகளுக்கு அநியாயம் அதிகமாக நடக்கிறது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசியிருக்கார், அதை பற்றி பேசினா சனநாயகம் வெல்லும். தமிழகத்தில் இன்னும் கூட பட்டியலின சகோதர சகோதரிகள் யாரு பஞ்சாயத்து தலைவர்களாக வருகின்றார்களோ கொடியேற்றுவதற்கு கூட பல இடத்தில் அனுமதி இல்லை, அதை பற்றி கண்டன அறிக்கை கொடுத்தால் சனநாயகம் வெல்லும். இதெல்லாம் பேசணும். ஆனா சனநாயக மாநாடு என்பது ஸ்டாலின் அவர்களை துதி பாடுவதற்காக ஒரு மாநாடு நடத்தக்கூடாது. ஸ்டாலின் அவர்களை மேடையில் உட்கார வச்சுட்டு அந்த கூட்டணியிலே தனக்கு சீட்டு கிடைக்கணும், ஏன்னா உங்களுக்கு தெரியும் அவருக்கு அந்த சீட்டு வேண்டும் என்பதற்காக ஒரு தலைவரை மேடையின் மீது அமர்த்தி வைத்துக் கொண்டு துதிபாடி, அது சனநாயக மாநாடு அல்லைங்க ஐயா. திருமாவளவன் ஐயா எப்படி ஆரம்பிச்சார்? ஏழை மக்களுக்காகத்தான் ஆரம்பிச்சார் வாழ்க்கை. இப்ப எங்க இருக்கார்? நேற்று சொல்றார் அண்ணன் என்னை பத்தி, நண்பராக இருந்தாலும் என்னை பத்தி சொல்றார், Annamalai ஒண்ணுமே இல்லாம தமிழகத்தில மத அரசியல் செய்கின்றான். யாருங்க ஐயா மத அரசியல் பண்றாங்க? தமிழக அரசு மக்களை ராமபிரானுடைய பிராண பிரதிஷ்டை பார்ப்பதற்கு தடுத்த பொழுது கொதித்தெழுந்து நீங்கள் பார்ப்பதற்காக உச்சநீதிமன்றம் வரை சென்று அனுமதி வாங்கி உங்களோடு நாங்கள் நின்றால் அது மத அரசியலா? தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழலை தட்டி கேட்டால் அது மத அரசியலா? திமுகவுடைய பொய்களை புட்டு புட்டு வைத்து மக்கள் மன்றத்திலே வைத்தால் அது மத அரசியலா? திமுகவுடைய முதல் குடும்பத்தினுடைய ஊழலை எல்லாம் அவர்கள் சில நேரத்தில் செய்வதற்கு முன்பாக அதை தடுத்தால் அது மத அரசியலா?
இவர்களுக்கு அவ்வளவுதான் ஐயா அரசியல் தெரியும். எங்களுடைய அரசியலை பொறுத்தவரை எல்லா மதமும் சம்மதம், நம்மோடு இருக்க வேண்டும். ஆனா திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்துக்களுக்கு எதிராக இருக்கும் பொழுது கேள்வி எழுப்புகின்றோம், ஆதரவாக நிற்கின்றோம். இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி சோவையா துக்ளக் சோவையா சொல்லுவாங்க, இந்துக்களுக்கு மட்டும் தமிழ்நாட்டிலே எழுச்சி வந்துவிட்டால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் காவடி தூக்குவதற்கு கூட தயங்க மாட்டார்கள் என்று சொன்னார். என்னைக்கு அந்த எழுச்சியை நான் பார்க்கின்றேன். இந்துக்களுடைய எழுச்சி என்பது இஸ்லாமிய சகோதரனுக்கு எதிரானது கிடையாது, கிறிஸ்தவ சகோதரனுக்கு எதிரானது கிடையாது. இந்துக்களை பாடாகப்படுத்தக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக இன்று தமிழகத்தில் இந்துக்களுடைய எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது. மக்கள் கேள்வி கேட்கின்றார், நீ மத அரசியலை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்ததே திமுக, சாதி அரசியலை கொண்டு வந்ததே திமுக. சாதியை வைத்து பிரித்து மேல் ஜாதி கீழ் ஜாதி, இந்த வேட்பாளரை போடு, இந்த வேட்பாளர் சுயேட்சையா போடு, ஓட்ட பிரி என்று அத்தனையும் கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழகம். 35 அமைச்சர்கள் தமிழகத்தில் திமுகவுடைய அமைச்சர்கள் இருக்கிறாங்க ஐயா. பட்டியலினத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய சமுதாயத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய இரண்டே இரண்டு பேர் அமைச்சர்களாக இருக்கின்றார்கள். 35ல 2. ஆனா மோடி ஐயாவுடைய அமைச்சரவையில பட்டியல் சமுதாயத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய 12 பேர் அமைச்சர்களாக இருக்கின்றார்கள். நீங்க சொல்லுங்கள், சமூக நீதி என்பது நரேந்திர மோடி அவர்களா? சமூக நீதி என்பது தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசா என்று நீங்கள் சொல்லுங்கள் சகோதர சகோதரி. மக்களுக்காக அம்பேத்கர் ஐயா சொல்லியிருக்கிறார். அம்பேத்கர் ஐயாவுடைய ஒரு ஒரு வார்த்தையும் கூட தப்பாமல் பின்பற்றக்கூடிய ஒரு அற்புதமான மாணவன் யார் என்றால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். பெண்களுடைய முன்னேற்றம் என்று நாட்டினுடைய முன்னேற்றம் என்று அண்ணல் அம்பேத்கர் ஐயா சொன்னார். எனக்கு பெண்களுக்கு 33% இடஒதுக்கீட்டிலிருந்து பெண்களுக்கு எல்லா வளமும் செல்வமும் பலமும் கொடுக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் இங்க பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாத்தி ரோடு ரோடா அலைய வைக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு எங்கே? நீங்களே யோசிச்சு பாருங்க ஐயா. மோடி ஐயாவுடைய ஆட்சியிலே சாதியை பத்தி யாராச்சும் பேசுறமாங்க ஐயா? மோடி ஐயாவுடைய ஆட்சியிலே மேல் ஜாதி கீழ் ஜாதி என்கின்ற வார்த்தை இருக்குதுங்களாங்க ஐயா? எப்படி கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய ஆட்சியை பார்த்தீங்களோ அதே போல் மோடி ஐயாவுடைய ஆட்சியை பொறுத்தவரை மக்களை மக்களாக பார்க்கின்றார். சாதியை வைத்து அரசியல் செய்வது நாமா இங்கிருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு? ஆனால் சகோதர சகோதரிகளை, 2024 பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை இது வளர்ச்சி அரசு. குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும். சைக்கிள் ஸ்டாண்டை எடுத்து ஒண்ணுங்க ஐயா, அப்பதான் சைக்கிள் ஓடும். சைக்கிள் ஸ்டாண்டை போட்டு எத்தனை நாளைக்கு அந்த வீலை சுத்துறதுங்க ஐயா? அதனால இங்க வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள்கிட்ட என்னுடைய அன்பான வேண்டுகோள், நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம், நரேந்திர மோடி ஐயாவின் பக்கம் 2024 தேர்தலில் கண்டிப்பா நிக்கணுங்க ஐயா. ஒரு நம்பிக்கை, ஒரு ஓட்டுங்க ஐயா. 5 வருஷத்துக்கு 4 ஓட்டு போடுறீங்க. பாராளுமன்றத்துக்கு ஒரு ஓட்டு, சட்டப்பேரவைக்கு ஒரு ஓட்டு, பஞ்சாயத்துக்கு ஒரு ஓட்டு.
நகர்ப்புற தேர்தலுக்கு ஒரு ஓட்டு, 4 ஓட்டு போடுறீங்க. பெரியவங்க நிக்கிறீங்க. உங்க வாழ்க்கையில 40, 30, 40 ஓட்டு போட்டவங்க எல்லாம் நிக்கிறீங்க, 50, 60 ஓட்டு போட்டவங்க நிக்கிறீங்க. ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு உங்களுடைய கைரேகை தேய்ந்தது மட்டுமோ தவிர நீங்கள் எதிர்பார்த்த வளர்ச்சி நடந்திருக்கிறதா? நீங்கள் எதிர்பார்த்த நல்ல சமுதாயத்தை அரசியல்வாதிகள் தமிழகத்திலே கட்டமைத்திருக்கின்றார்களா? சாதி இங்கே ஒழிக்கப்பட்டிருக்கிறதா? ஏழை மக்களுடைய முன்னேற்றத்திற்கு இந்த அரசியல் வழிவகுத்திருக்கிறதா? இல்லைங்க ஐயா. ஆனா மோடி ஐயாவுடைய ஆட்சியை பாருங்க. இன்னைக்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ஆய்வறிக்கை சொல்லுகிறது, ராமர் கோவில் கட்டிய பிறகு அடுத்த ஒரு ஆண்டுல அந்த ராமர் கோவிலுக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் மூலமாக உத்தரப்பிரதேச அரசுக்கு வரக்கூடிய வருமானம் மட்டுமே 25,000 கோடி ரூபாய் என்று SBI ஆய்வறிக்கை சொல்லுது. இங்க எத்தனை கோயில் இருக்குதுங்க ஐயா? தடுக்கி விழுந்தா கோயில், நவகிரக கோயிலிருந்து ஆரம்பித்து பக்கத்துல சிதம்பரம் கோயிலிருந்து ஆரம்பித்து இங்க போயிட்டீங்கன்னா மயிலாடுதுறைக்கு போயிட்டீங்கன்னா அங்கே கோயில் இருக்கு, சூரியனார் கோயில் இருக்கு, எத்தனை கோயிலுங்க ஐயா. இதையெல்லாம் ஒழுங்காக பராமரித்து இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு கோவிலை வைத்து ஒரு ஆட்சி நடத்தினாவே தமிழகத்திலே 2 லட்சம் கோடி ரூபாய் மக்களுக்கு வருமானத்தை பெருக்கப்படும். பூ விற்கிற அக்காலிருந்து, பஜ்ஜி விற்கிற அண்ணன்ல இருந்து, ஆட்டோ ஸ்டாண்ட் நிற்கிற அண்ணன்ல இருந்து கோவிலை மட்டும் சரியாக புனரமைத்து இந்தியா உலகத்திலிருந்து வரக்கூடிய பக்தாதிகள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோவில் SBI ஆய்வறிக்கை சொல்லுதுங்க ஐயா, ராமர் கோவில் மட்டுமே 25,000 கோடி ரூபாய் உத்தரப்பிரதேச அரசுக்கு அடுத்த ஆண்டு வருமானம் கொடுக்க இருக்கிறது. ஏன்னா கோயிலை பார்க்க போனா சும்மா இருக்க மாட்டோம், ஹோட்டல்ல தங்குவோம், டீ சாப்பிடுவோம் இல்லைங்களாங்க ஐயா, டிஃபன் சாப்பிடுவோம், ஒரு பஜ்ஜி சாப்பிடுவோம், ஒரு கடையில போய் பூ வாங்குவோம், ஒரு பிரசாதனாச்சி வாங்குவோம், ஒரு ராமர் போட்டோனாவது வாங்குவோம். ஆனால் கோயிலை பொறுத்தவரை நமக்கு ஆன்மீகமாக இருந்தாலும் கோவிலை சுற்றி ஒரு பெரிய பொருளாதாரம் இருக்கிறது ஐயா. பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிலே உங்களுடைய அன்பையெல்லாம் ஆசீர்வாதத்தை பெற்று 2026 ஆட்சிக்கு வரும் பொழுது கோவிலை மட்டும் வைத்து இந்த அரசுக்கு 2 லட்சம் கோடி ரூபாய் வருமானம் எங்களால் கொடுக்க முடியுங்க ஐயா. எப்படிங்க ஐயா ஏழை மக்கள் இருப்பாங்க? ஒரு கோயில் இருக்கிற ஊர்ல எப்படிங்க ஐயா ஏழை இருக்க முடியும்? கோயிலுக்கு வரக்கூடிய வருமானத்தை பகிர்ந்தளித்தால் எப்படி அந்த ஊரில் ஏழை தாய் ஒருவர் இருப்பா? இருக்க மாட்டேன் தெரியும். கோவிலுக்கு எதிரான ஆட்சி நடக்குது, எப்படி உங்களுக்கு அதை பத்தின அறிவு இருக்கும் ஐயா? எவ்வளவு கொள்ளடிக்கலாம், உதயநிதி ஸ்டாலினை எப்ப அமைச்சராக்கலாம், எப்ப துணை முதலமைச்சராக்கலாம் என்று யோசிக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களுக்கு இதை பற்றி யோசிப்பதற்கு நேரம் இல்லை.